வணக்கங்க. பைரவி வந்து ஆறாவது வந்து பெண் பிள்ளை வந்து ஈன்றிருக்காங்க. இன்றைக்கி அவங்கள பற்றி தாங்க வீடியோ பதிவு இருக்க போதும். அவங்க வந்து அதிகாலையில் ஒரு மூணு மணிக்கிட்ட கன்று ஈன்றாங்கங்க. அதனால நம்ம கன்று ஈனும் காட்சி வந்து வீடியோ பண்ண முடியல. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கன்று ஈன்றோன்னு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த பிறந்த கன்றுக்கு வந்து அந்த முகத்தில் வந்து கோலை மாதிரி இருக்கும், அதெல்லாம் நம்ம எடுத்துவிட்டு அவங்கள வந்து சுத்தப்படுத்திடணும். ரெண்டாவது ஃபஸ்ட்டு கன்று ஈனும் போதே நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணி இழுக்கக்கூடாதுங்க. அவங்களா போடணும் விடணும். அப்படி முடியாத பட்சத்தில் வேணால் நம்ம மருத்துவர் சார் அழைச்சிக்கலாம். நம்மளாக ஃபோர்ஸ் பண்ணி இழுக்கும் போதும் அந்த கர்ப்பப்பை வந்து புண்ணாருக்கு வந்து நிறையவே சான்ஸ் இருக்குது. இப்போ வந்து கன்று ஈண்டுட்டாங்க. அடுத்து என்ன ஒர்க்கு அப்படின்னா, அந்த கன்றுக்கு வந்து பிறந்த கன்றுக்கு ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம சீம்பாலை வந்து கொடுக்கணும். அவங்கள எழுப்பி வந்து நம்ம குடிக்க வைக்கலாம். அப்படி வந்து முடியாத பட்சத்தில் நம்மளே இப்படி வந்து கறந்து நம்ம ஃபீடிங் பாட்டில் கூட அவங்களுக்கு வந்து ஊட்டணுங்க. ஏன் அப்படின்னா அந்த சீம்பாலில் வந்து அவ்வளோ ஒரு சத்துக்கள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த சீம்பால் தான் அந்த கன்றுக்குட்டியோட ஒரு வாழ்நாள் வந்து தீர்மானிக்கக்கூடியதுன்னு கூட சொல்லலாம். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒர்க்காக நம்ம அந்த சீம்பாலை கறந்து அவங்களுக்கு வந்து ஊட்டியாச்சு. இதுதாங்க நம்ம வந்து அந்த கன்றுக்கு செய்கிறது முதல் ஒரு வேலை அப்படிங்கிறது. அடுத்து வந்து நம்ம மாடுகளுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அவங்க வந்து மாசி போடுறதுக்கு வந்து, அதாவது நஞ்சு கொடி போடுறதுக்கு அவங்களுக்கு வந்து தண்ணி வைக்கலாம். அது சாப்பிட்றதுக்கு வந்து இந்த வெண்டைக்காய், மூங்கில் இலை இதை மாதிரி வந்து கொடுக்கலாம். அந்த டயத்தில் நம்மள்ட்டையுமே வெண்டைக்காய் இல்லை, மூங்கில் இலையும் அப்போதைக்கு வந்து இல்லை. நம்ம வந்து கை வெதும்பு இருக்கிற தண்ணியில் கொஞ்சம் வந்து நம்ம தவிடை போட்டு மண்டவாளம் இருந்துச்சுங்க, நம்ம மண்டவாளத்தை போட்டு அவங்களுக்கு வந்து தண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நல்லாவே விடிஞ்சிருச்சுங்க. இப்போ கன்றுக்குட்டி பாருங்கள். அடுத்து நம்ம வந்து அவங்கள வந்து அவங்க அம்மாட்ட பிடிச்சி நம்ம குடிக்க வைக்கும்போது அவங்க நல்லாவே குடிச்சு பழகிட்டாங்க. இப்போ வந்து எப்படி குடிக்கிறாங்க பாருங்கள், இப்படி வந்து குடிச்சுக்குவாங்க. ஸோ வந்து அவங்க குடிக்கல, எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து கன்றுக்குட்டியை வந்து அப்படியே விடக்கூடாது. நம்ம வந்து ஏதாவது பண்ணி அவங்களுக்கு வந்து சீம்பாலை ஊட்ட வைக்கணும். இப்போ இவங்களுக்கு வந்து இன்னும் நம்ம வந்து நேம் வந்து வைக்கல. தோட்டத்தில் கொஞ்சம் ஒர்க்குங்க, அதனால நம்ம வந்து இன்னும் நம்ம இவங்களுக்கு வந்து பேர் வைக்கல. நம்ம வீட்டில் வந்து குழந்தைகள் பிறக்கும்போது எவ்வளோ தூரம் நம்ம சந்தோஷப்பட்டு பேர் வைக்கிறோமோ அப்படி தான் நம்ம கன்றுகளுக்கும். அதனால சின்ன சந்தோஷம் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. அடுத்து வந்து அவங்க மாசியை வந்து இப்படி குழி தோண்டி வந்து நம்ம புதைச்சிருவோம். இப்படி பண்ணும்போது சுற்றுச்சூழல் அப்படிங்கிறது மாசுபடாது. பத்தாவதுக்கு வந்து துர்நாற்றம் அப்படிங்கிறது அடிக்காதுங்க. இதே நம்ம அந்த நஞ்சு கொடியை ஒரு மரத்தடியில் வந்து நம்ம புதைக்கும் போது அந்த மரத்தோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம குழி தோண்டுறதுக்கு வந்து வசதியாக இருந்தனால நம்ம வந்து இங்கே வந்து புதைச்சாச்சு. இதை விட்டுட்டு நம்ம வந்து கள்ளி மரத்துலேயோ பாலை மரத்துலையோ கட்டுறதுனால கண்டிப்பாக பால் வந்து கூடாது. மூட பழக்கம் தாங்க அது. இங்கே பாருங்கள், இது வந்து எங்கள் தோட்டத்துக்கு கொஞ்சம் தள்ளி இருக்குங்க. இந்த மரம் வந்து முள்ளு மரம். இது வந்து மேட்டில் இருக்குது. இவ்வளோ ஹைட்டில் போட்டிருக்காங்க அப்படின்னா ஏணி தான் கொண்டு வந்திருப்பாங்களோ என்னமோ தெரில. இவங்களும் திறமசாலியான நபர்களும் எங்கள் ஊரில் இருக்க தாங்க செய்கிறாங்க. அடுத்து வந்து நம்ம மாடுகளுக்கு வந்து குளிச்சு விட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சுடுதண்ணி காய வச்சு ஒரு ரவுண்டு குளிச்சு விட்டாச்சுங்க, அது பின்புறம் எல்லாமே. இப்போ செகண்ட் ரவுண்டு வந்து நம்ம வந்து மோட்ரு தண்ணியில் வந்து பொங்கல் குளியல் மாதிரி நல்லா தேய்ச்சி வந்து குளிச்சு விட்றோம். இப்படி குளிச்சு விட்றனால மாடுகளுக்கு வந்து சொடக்கெடுத்த மாதிரி நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். கோடையில் கொஞ்சம் மழை பெஞ்சுங்க, அதனால வெயிலோட தாக்கம் வந்து சற்று வந்து கம்மியாயிருச்சு. அதனால் மாடுகளும் ஹாப்பியாக இருக்காங்க, நம்மளும் வந்து ஹாப்பியாக இருக்கோம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இவங்க குளிச்சு விட்டு அவங்க வந்து கொஞ்சம் வந்து வெயிலில் கொஞ்சம் நேரம் கட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மஞ்சள் பொடி, ரெண்டாவது வந்து வேப்பெண்ணெய் ரெண்டையும் நம்ம கையில் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம அவங்களுக்கு வந்து மாட்டோட பின்புறம் அப்படிங்கிறது தடவி விடப்படும். இதனால என்ன ஒரு நன்மை அப்படின்னா, அவங்க கண்ணு ஈனும் போது வந்து புண்ணாக இருந்தாலும் சரிங்க, அதே மாதிரி அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது ஆகாமல் வந்து இது ரெண்டுமே வந்து தடுத்துரும். இதுதாங்க நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்படி வந்து கன்று ஈன்ற மாடுகளுக்கு ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். இது வந்து சின்னதாக இருந்தாலும் நமக்கு வந்து நல்லது ஒரு பயன் வந்து தரக்கூடியதுங்க. இப்போ வந்து மாடு கன்று ஈன்ற உடனே நம்ம வந்து மூணு டு எட்டு மணி நேரத்தில் வந்து நஞ்சு கொடி போட்டுருவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம கால்நடை மருத்துவர் சாரை வந்து அணுகி நம்ம வந்து அவங்கள வர சொல்லி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னா நம்ம மார்னிங் வந்து அவங்களுக்கு வந்து கன்றுக்கு வந்து சீம்பால் வந்து ஊட்டி விட்டாங்க. அப்போ வந்து பால் கறக்கலை, நம்ம வந்து குளிச்சு விட்டு வந்து கறந்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம். இப்போ வந்து மதியங்க. இப்போ நம்ம அவங்களுக்கு கன்றுக்கு வந்து மறுபடியும் வந்து சீம்பாலை ஊட்டி விட்டு நம்ம வந்து இப்போ இருக்கிற சீம்பால் அப்படிங்கிறத கறந்துருவோம். இல்லை அப்படின்னா வந்து மடி வீக்கம் அப்படிங்கிறது வந்துடும். இப்போ வந்து மடியில் இருக்க ஜுரம் குறையிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து சொரக்காய் மட்டும்தாங்க கொடுப்போம். அப்புறம் தண்ணி அடிச்சு விடுவோம். இதுதான் நம்ம பண்ணுவோம், வேறெல்லாம் எதுவும் வந்து பண்ணுறது இல்லைங்க. இப்போ வந்து அடுத்து வந்து என்ன அப்படின்னா இப்போ இவங்கள் இந்த கன்று அப்படிங்கிறது நம்ம வந்து யாழினி மாதிரி வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம இவங்களை வந்து கொண்டு வந்துடணும். இப்போ மாடு வளர்ப்பில் நம்ம வந்து கன்று பிறந்ததுக்கப்புறம் மாட்டை என்ன பராமரிக்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா அவங்களுக்கு அடர் தீவனம். அடர் தீவனம் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா மாவுச்சத்தை வந்து கம்மி பண்ணிடணும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வயிறு வந்து புண்ணாக இருக்கும், செரிமான தன்மை அப்படிங்கிறது கம்மியாக இருக்குங்க. அதனால மாவுச்சத்து வந்து கம்மி பண்ணிடணும். அதே மாதிரி பசுந்தீவனத்தில் வந்து புரோட்டீன் கண்டை வந்து அதிகமாக கொடுக்க வேண்டாம், தற்போது கம்மி பண்ணிக்கலாம். இதுதாங்க பண்ணணும். உலர்குளம் வந்து எப்பயும் போல் நம்ம கொடுத்துக்கலாங்க. இவங்க வந்து நம்ம வாங்கிய மாடு தாங்க, கடந்த ஈத்து வந்து வாங்கியிருப்போம், நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்போங்க. இப்போ அவங்க வாங்கிய பிறகு வந்து ஒரு ஈத்து வந்து கண்ணிட்டு இப்போ வந்து ரெண்டாவது ஈத்து ஈன்றுருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா இவங்களுக்கு வந்து வயதாயிருச்சுங்க. நம்ம வந்து கம்மியான ரேட்டுக்கு தான் வாங்கியிருப்போம். இப்போ வந்து யாமணி மாதிரி அதிக ரேட்டு கொடுத்து இவங்களை நம்ம வாங்கலை. அதனால பால் அப்படிங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்லைங்க நமக்கு. இப்போ வந்து நம்ம இருந்தாலும் நம்ம வந்து சிலிப்பிக்கு கொடுத்த மாதிரி அடர்த்தினம் அப்படிங்கிறது ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கொடுப்போம். ஒரு பத்து நாள் கழித்து வந்து இவங்களுக்கு வந்து நம்ம வந்து வேறு மெத்தடில் அடர்த்தினம் கொடுக்க போகிறோங்க. அதாவது தானியம் ஆட்டி ஊற்றுறது இதெல்லாம் நம்ம பண்ணுவோம். அப்படியும் நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம். அப்புறம் இவங்க எவ்வளோ பால் கறந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம வந்து வயதாயிட்டனால அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ வீடியோட நிறைவு பதிவு அப்படிங்கிறது வந்தாச்சுங்க. நியூ வியூவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ மூலியமாக பார்த்தவங்களுக்கு thank you so much. அதே மாதிரி வந்து இவங்க இந்த கன்று பிறந்ததுக்கு வந்து ஒரு பிரதர் வந்து கங்கராஜெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த பிரதருக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. Thank you brother.